சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினே சொல்லலாங்க. இதனாலேயே இயல்பிலேயே இறக்க குணங்கிறது உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருவார். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் ஒரு நல்ல யோகம், ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமைன்னே சொல்லலாங்க. எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்கங்க. இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. பொய் பேசினா உங்களுக்கு பிடிக்காது. அவங்கள பற்றி அபாண்டமாக பொய் சொன்னாலும் பிடிக்காது. மதிக்கக்கூடியவங்கள மதிப்பாங்க. அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சிவசப்படக்கூடியவங்க தான். அதாவது சென்சிட்டிவான பர்சன்னு சொல்லலாங்க. கோவங்கிறது அவளுக்கும் வராது. அப்படியே கோவம் வந்தாலுமே ஒரு சில நொடிகளை காணாமல் போயிடும். நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்க இவங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே இவங்க ஏற்றுக்கிறது கிடையாது. தன்னை அவமதிக்கக்கூடியவங்களை இவங்க எப்போதுமே சாகிற வரைக்குமே மன்னிச்சதும் கிடையாது. பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், அவங்கள விட்டு ஒதுங்கிடுவாங்கன்னு சொல்லலாம். மறுபடியும் அவங்க எவ்வளோதான் பாசம் அன்பு வச்சாலுமே அதை மற்றவங்களுக்கு திரும்ப கிடைக்காது. பெரும்பாலும் இவங்க நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதுவுமே சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம் உண்டு. அவங்களுக்காக எல்லாமே செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. உறவுகள் நேசிக்க தெரிஞ்சவங்களுக்கு உறவு வகையில் எப்போதும் பிரச்சனை தாங்க. ஆனால் அதுக்காக கொஞ்ச நேரம் வருத்தப்பட்டுட்டு அடுத்து நடக்கிற என்ன வேலையோ அதை நோக்கி பயணப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்ககிட்ட பிரச்சனை சொல்லி ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்க. அதனால இவங்களுக்கு பலருடைய ரகசியங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை வெளியே கசிவிட மாட்டாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையான நபர்கள் இந்த ராசிக்காரங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு வகையில் பலவீனமாகவே அமைஞ்சிருது. நிறைய பேர் உங்களை பொறுத்த வரைக்குமே ஆலோசனை கேட்கக்கூடிய நபராக இருந்தாலுமே இவங்களை பிரச்சனையில மாட்ட விடக்கூடிய விஷயமும் அதை தானே சொல்லலாம். இறை நம்பிக்கை அதிக உடையவங்களா இருப்பாங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய வருஷம்லாம் உயிர் வாழணுங்கிற ஆசையெல்லாம் இல்லைங்க இந்த ராசிக்காரங்களுக்கு. வந்த கடமை செஞ்சோமா, செஞ்ச வேலையை வெற்றிகரமாக முடிச்சோமா, கிளம்பணுமா, இதுதான் இவங்களுடைய மனோபாவமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த நேர்மை நிறைஞ்சிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து இது வரைக்குமே பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கிரக அமைப்பு ஒரு வகையில் காரணமாக இருந்தாலுமே கண் திருஷ்டி பாதிப்பு ஒரு வகையில் காரணமாக வந்திருக்கலாம். ஆனால் எப்படி தான் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சமாளித்து வந்துடுறாங்களோ, இவங்களுக்கு இவங்களாவே கேடயமாகவே இருக்கிறாங்களேங்கிற ஒரு பொறாம பார்வைங்கிறது உங்கள் மேலே இல்லாமலாம் இல்லை. இந்த நேரம் கண் திருஷ்டி பாதிப்புகளை நீக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளையும் இந்த பதிவில் நாம பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். முதலாவதாக இந்த வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறதையும் முதல்ல பார்த்துடலாங்க. இந்த வார காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ராசிக்கு செவ்வாயோட பார்வை இருக்கிறதால ஏழரை சனியால் இழந்த விஷயங்கள் எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய நேரங்க. வாழவும் முடியாமல் மீளவும் முடியாமல் தவிச்சிட்டு இருந்த அந்த நிலைமை மாறும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கடன் அவமானங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தர் கூட உங்களுக்கு புரிஞ்சிருக்க மாட்டாங்க. மனசில் ஏகப்பட்ட பாரம் சுமந்திருப்பீங்க. யாருமே ஆறுதலாக ஒரு பக்கம் இல்லைனாலுமே உங்கள் மனசை கஷ்டப்படுத்தாமல் இருந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு போதுங்கிற ஒரு ரீதியாக தான் இருந்திருப்பீங்க.
இந்த நாள் வரைக்குமே நீங்கள் பட்ட பல கஷ்டங்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரங்களாக இனி வரக்கூடிய காலங்களுக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு வம்பு வழக்குன்னே போட்டிருந்த உங்கள் வாழ்க்கையில் இனி நல்ல மாற்றம் உண்டாகும். சிலருக்கு கொஞ்சம் பயணங்கள் இந்த நேரத்தில் அதிகமாக தான் இருக்கும். பயணத்தால் அயற்சி, சோர்வு அப்பப்போ உண்டாகலாம். வாழ்க்கை துணையினை உங்களை புரிஞ்சு நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு மெல்லிய நல்ல மாற்றம் இனி குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட போகுது. குழந்தைகளுடைய படிப்பு, திருமணம்னு இனி அடுத்தடுத்து கொஞ்சம் செலவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம் தான். சுப செலவு பண்ணிக்கிறது ஒரு வகையில் நல்லதுன்னே சொல்லலாம். தற்காலிக வேலையில் இருக்கக்கூடியவங்க கூட அந்த வேலை நிரந்தரமாகக்கூடிய நேரம். தொழிலில் இனி நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். ஊர் மாறலாமா, வீடு மாறலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்கள் மனசில் தோன்றதான் செய்யும். கொஞ்சம் நீங்கள் எதுலேயுமே அகலக்கால வைக்காமல் பொறுமையாக செயல்படுறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த போலி பத்திரம், போலி கையெழுத்து போடுற விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்துக்கங்க. இந்த நேரம் பிரச்சனை அதில் தான் ஏற்படும். எதுலையுமே நேர்மை செயல்படுறது தான் நல்லது. இப்போதைக்கு கொஞ்சம் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தாலுமே வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கணும்னா நேர்மையாக செயல்படுங்க, அதுவே போதும். உங்களுக்கு இயல்பாக அந்த குணம் உங்களுக்கு பிறப்பிலே வந்தது தான். இந்த நேரம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சரி, நேர்மைங்கிறது எந்த இடத்துலையும் தவறிடாதீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை உறவினர் வகையில் கொஞ்சம் மனக்கசப்பு வர வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாய் வழி சொத்து பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். சிலர் ரொம்ப நாள் ஆசை என்னன்னா மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஆடம்பரமாக ஒரு நல்ல நிலையில வீடு கட்டி குடியேறணுங்கிறது உங்களுக்கு ஆசையாகவே இருந்துட்டு வருது. இனி வரக்கூடிய காலங்களில் அதை நீங்கள் தாராளமாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கை காளி தேவியை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்யறது ஒரு கூடுதலான பலனை மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கண் திருஷ்டி பாதிப்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சில கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த கண் திருஷ்டிகளை நீக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளை பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கிறத எப்படி நீங்கள் உணரணும்னா, திருஷ்டிப்பட்டவங்க உடல கொஞ்சம் அசதி இருந்துக்கிட்டே இருக்கும். என்னதான் நீங்கள் கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே பணங்கிறது கையில் தங்காது. அடிக்கடி கொட்டாவி வருது, எந்த வேலையிலுமே மனசு ஈடுபடாது, ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏதாவது ஒரு புது உடை அணிஞ்சா அது கிழியிறது, சில சமயம் வீட்டில் ஏதாவது தொடர்ந்து பிரச்சனை, தடை, சோகம், பிரிவு, நஷ்டம், உங்கள் கை காசை நீங்கள் இழக்கிறது, இந்த மாதிரி ஒன்று போனால் ஒன்றுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி உறவு காரணமே இல்லாத சண்டை, பிரச்சனை, சந்தேகம், உறவினர் வகையில் பகை, சுப நிகழ்ச்சிகளை தடை, சாப்பிட பிடிக்காம போகிறது, எல்லாருக்கிட்டையும் எரிஞ்செரிஞ்சு விழுறது, இந்த கெட்ட கனவு, தூக்கொள்ளாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொன்றா பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதை வந்து பொறுத்த வரைக்குமே திருஷ்டி பாதிப்பு, திருஷ்டி கழிக்கிறதுங்கிறது ஆன்மீக ரீதியாக இருந்தாலுமே அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை இதில் ஒளிஞ்சிருக்குது. அதனால் இதை நீங்கள் தாராளமாக செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. திஷ்டி கழிக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா அந்தி சாயக்கூடிய நேரம். திஷ்டி கழிக்கக்கூடியவங்க திஷ்டி சுற்றி கொள்றவங்களோட வயசில் மூத்தவங்களா இருக்கிறது நல்லது. திஷ்டி கழிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய், இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த சாயங்கால நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கிழக்கு தோசை நின்று நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி நின்று நீங்கள் சுற்றி போடுறது நல்லதுங்க. எலுமிச்சை கனியை கொண்டு நீங்கள் சுற்றி போடுறது ஒரு சிறப்பான பலன் தான். இல்லைன்னா தெருமுன்னை எடுத்துகிட்டு வந்து இந்த உப்பு, மிளகு, இந்த வரமிளகா மாதிரியான விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து சுற்றி போட்டு எரியக்கூடிய விறகு அடுப்பில் நீங்கள் போடுறதும் ஒரு சிறந்த திருஷ்டி கழிக்கக்கூடிய பரிகாரம்னு சொல்லலாங்க.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனியாகவோ கூட்டமாகவோ எப்படி வேணாலும் நீங்கள் திஷ்டி கழிச்சிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்கக்கூடியவங்க பாதி பேர் ஒருத்தருக்கும் மீதி பேர் மற்றவங்களுக்கும் மாற்றி மாற்றி திஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கிற அத்தனை பேர்த்துக்குமே ஒருத்தர் தான் திஷ்டி கழிக்கணுங்கிறதா ஒரு நியதியாகவே சொல்லப்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமாக வாசலில் வீட்டுக்கு வராங்கன்னா எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அப்படி வீட்டுக்கு வரக்கூடியவங்க கண்ணில் படுற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க விடுங்க. பூக்களுக்கு இந்த திஷ்டி கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. வீட்டு வாசலில் செடி வைக்கிறீங்களா இருந்தால் இந்த வெறும் அலங்கார செடியாக வைக்காமல் ஒரு ரோஜா செடி வைக்கிறது நல்லது. ஏன்னா ரோஜா செடியில் அந்த ரோஜா மலர் எவ்வளோ அழகாக இருக்குதோ அதே மாதிரி இந்த முட்களும் அமைஞ்சிருக்கும். இது திருஷ்டி போக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திருப்பக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கண்ணை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறதாங்க. ஏன்னா எல்லாத்த விட இந்த இயற்கை தாவரம் பொறுத்த வரைக்குமே ஒரு ஆதிக்கம் நிறைஞ்சதாக இருக்கும். வாழைக்கன்று நடு ஒரு அளவுக்கு இடம் இருந்தாலே போதும், வாழையை நட்டுருங்க. ஏன்னா வாழை ஒவ்வொரு வினாடியும் துளிர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்தெந்த திஷ்டி இருக்குதோ அதை அப்போதே களைஞ்சிடக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த வாழைக்கண்ணுக்கு இருக்குது. அதனால வாழைக்கண்ணை நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்குறது கூட ஒரு நல்ல பலனை உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே இப்போ அமைஞ்சிருக்கிறது 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. உடலில் ஒரு சின்ன சின்ன வியாதி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் தலை சுத்தல் பாதிப்பு, அடிக்கடி மயக்கம் வர மாதிரி, கொஞ்சம் ரத்த அழுத்த பாதிப்பு இல்லாமல் இருக்க தான் செய்யும். உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்கள். ஆரோக்கியமான உணவு, சரியான தூக்கம் இருந்துட்டாலும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. இது வரைக்குமே படாத பாடு ஏதாவது ஒரு வகையில் இதுதான் நோயினே தெரியாத அளவுக்கு நிறைய வைத்திய செலவு எல்லாமே பண்ணியிருப்பீங்க. அதுவுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கர்ப்பை பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. முறையாக சின்ன சின்ன உடற்பயிற்சி கொடுத்துக்கிட்டு ஆரோக்கியமான உணவு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே சமயம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான பெண்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இதனால உடல் நலத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு, குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட பாதிப்பு எல்லாமே நீங்கக்கூடிய விஷயங்கிறது இந்த வழிபாடு செய்கிறதால உங்களுக்கு கிடைக்கும். இது சாத்தியம்னு சொல்லலாம். சந்திரனோட நகர்வு தொழிலுக்கு இந்த நேரம் உதவிகரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அரசாங்க காரியத்தில் எடுத்து செயல்படக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் அலட்சியமாக இருந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. போட்டி பந்தயம் எது எடுத்துக்கிட்டாலுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துணிச்சலோடு நீங்கள் செயல்பட்டாலே போதும். இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம். உறவினர்கள் சகோதர சகோதரி வகையில் இந்த நேரம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆனால் அதே சகோதர சகோதரி வகையில் பணமும் விரயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. வீட்டில் மங்கள நிகழ்வுங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த காரியத்தில் இறங்காம ஒரு கண்ணும் கருத்தமாக இருந்து செயல்பட்டீங்கன்னாவே நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி தொழிலில் கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு சுணக்கமாக தான் இருக்கும். சுறுசுறுப்பாக உங்களால் இயங்க முடியாது. அதை எல்லாமே மனசில் போட்டு குழப்பிக்காம திடமான சிந்தனையோடு நீங்கள் இந்த நேரம் கொஞ்சம் வேகமாக செயல்பட்டாலே நல்ல மாற்றம் காத்திருக்குது. இது இரும்பு உலோகம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. கொஞ்சம் எதிர்ப்புங்கிறது இந்த நேரம் தொழிலில் இருக்கும். கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே தாய் தந்தையோட கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே ராசிக்கு 3ல இருந்து ராகு தன குடும்ப ஸ்தானத்துக்கு வர்றதால மகர ராசிக்கு ஆறுதல் என்னன்னா, இந்த நேரம் இயற்கை சுவராக இருக்கக்கூடிய குருவோட பார்வை ராசிக்கு கிடைக்குது. நீங்கள் பயப்படவே வேண்டாம். கிட்டத்தட்ட 7.5 சனி பாகை கணக்கில் உபஜனை ஸ்தானத்தில் நோக்கி நகர்றது தான். இது நல்ல மாற்றத்தை தரும். மனசுல நம்பிக்கை ஒன்று இருந்துட்டா போதும், ஒரு நேர்மறை சிந்தனை இருந்துட்டா போதும், உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. நல்லதே நடக்கும் நம்புங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். சுபகாரியத்தை முன்ன நின்று நடத்துவீங்க. குடும்பத்தில் பிரச்சனை எல்லாமே நீங்க அமைதி நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழப்பமான சிந்தனையிலிருந்து தேவையில்லாத கற்பனையை விட்டுட்டு, தேவையில்லாத குழப்பத்தை விட்டுட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றம் இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சப்தமஸ்தானத்தில் பகை பெற்றிருக்கக்கூடிய கேது அமர்ந்திருக்கிறது தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாமே வரும். குடும்பஸ்தானத்தில் இந்த நேரம் அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு பேசிட்டு அவஸ்தைப்படாதீங்க. குடும்ப ராசியில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே செவ்வாயோட பார்வை இருக்கிறதால பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு ஒன்று போனால் ஒன்று இருக்கும். அதனால குழந்தைங்களோட நிலையிலும் கவனம் எடுத்துக்கோங்க. சில நேரம் என்ன முயற்சி செஞ்சாலும் இது ஒரு நடக்கலையேங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். ஆனால் மனசை தளர விடாமல் பார்த்துக்கோங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பக்கத்தில் எந்த ஈஸ்வரன் கோயில் இருந்தாலும் சரி போய் விளக்கு போட்டுட்டு வர பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போங்க. இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களில் இழுப்பெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறது, உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான இஷ்டப்படையிலிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை காலங்காலத்துக்குமே உங்களுக்கு ஏற்படுத்தும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.